கொஞ்ச நேரம் வெயில் அடிச்சு லைட்டாக ஒரு பத்து நிமிஷம் காற்றடிச்சு வெயில் அடிச்சிச்சுங்க. வீடெல்லாம் தொடச்சிருவோன்ட்டு வேகமாக தொடச்சேன். பாருங்க, தொடச்சிட்டு பால்கனியெல்லாம் கழுவி விட்டாச்சு. தண்ணி கூட வடியல. திருப்பி பாருங்கள் எவ்வளோ இருட்டு, ரெண்டு மணி தான் ஆகுது. இருட்டு கட்டிக்கிட்டு வருது மழை. விளக்கு பொருத்தவாது விடுதா என்ன பாருங்க, மழை வந்துருச்சுங்க. சட சட சடன்னு பெய்யுது பாருங்க. ஒரு வழியாக கழுவி விட்டாச்சு. கழுவி விட்டுங்க பாருங்க, வீடெல்லாம் தொடச்சிட்டேன். தொடச்சி இங்கே பாருங்க, எல்லாம் தொடச்சி காஞ்சிருச்சு, ஓரளவு காஞ்சிருச்சு. நல்லா இங்கே பாருங்க, தொடச்சி கா துடைக்க எப்படி துடைக்காம தான் எப்படி தான் விளக்கு பொருத்துறது? கார்த்திகை அன்னைக்கு தொடச்சிட்டா தொடச்சா தான் மனசே திருப்தியாக இருக்கும். வேறு சாமிகிட்டெல்லாம் பேப்பர்லாம் மாற்றிட்டு எல்லாமே போட்டோலாம் தொடச்சி எல்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த தடவை சாமி காலண்டர் பேப்பர் இருந்துச்சு, அதவே போட்டேங்க. மனசு திருப்தியாக இருக்கிறதெல்லாம் போடவும் தான். பாருங்க, வீட்டுக்குள்ளேயே எல்லாம் தொடச்சி நீட்டாக தொடச்சாச்சுங்க. இங்கே நேற்றே க்ளீன் பண்ணிவிட்டேங்க. அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கீழெல்லாம் தொடச்சிட்டேன். சிலிண்டர்லாம் கூட இன்னும் உள்ளே எடுத்து வைக்கல பாருங்க. இந்த கருப்பாக இருக்குது என்னென்னு பார்த்தீங்களா? ஒரு நாள் கிரைண்டருக்கு இறக்குறேன்னு டைல்ஸ் உடஞ்சி போயிடுச்சுங்க. அது வீடெல்லாம் தொடச்சிட்டு நானும் குளிச்சுட்டேங்க. தண்ணி காய வச்சு குளிச்சுட்டு இங்கே தம்பிக்கு தான் தண்ணி வச்சுருக்கேங்க. இந்த ரெண்டு சட்டியில் வச்சுருக்கேன் அவனுக்கு. ரெண்டு சட்டி காய வச்சா தான் இந்த குளிருக்கு சரியாக இருக்கும். தலையை தே தலை தேய்ச்சி குளிக்க அவனுக்கு. அதனால் இந்த சட்டிங்க பாருங்க, உப்பு தண்ணிங்க. அதனால் தண்ணி காய வைக்கிற சட்டியில் பாருங்க எவ்வளோ உப்பு பிடிச்சிருக்குன்னு பாருங்க. அது பத்தாதுன்னு இன்னொரு சட்டியிலையும் மாவு கரைக்கிற சட்டியில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். கார்த்திகை சட்டி பாருங்க, பழைய சட்டியெல்லாம் இருந்துச்சு. வருஷம் வருஷம் வாங்குறதெல்லாம் சேர்த்து கவரில் கட்டி வச்சுருவேன் கழுவிட்டு. அதை எடுத்து தண்ணியில் ஊற வச்சு எல்லாம் கழுவி கமுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, விளக்கெல்லாம் விளக்கி வச்சுருக்கேன். நல்லா காமாட்சி விளக்குங்க பாருங்க. காமாட்சி விளக்கு விளக்கு பளிச்சுன்னு விளக்கியாச்சு. இந்த சின்ன குத்து விளக்கு, தட்டு, தீபாரத்தனை காட்டுறது. இந்த செம்பு பாருங்க, நான் திருப்பி விளக்கியிருக்கேன். திருப்பி விளக்குனேன், ஓரளவு நல்லாயிருக்கும் நெக்ஸ்ட் சாமிகிட்ட வைக்கிறதுக்குன்ட்டு எல்லாமே விளக்கியாச்சுங்க. பளிச்சுன்னு தான் இருக்குது விளக்கு. இந்த அந்த இதுக்கு அதுக்கு லைட்டு டார்க்கு அதுக்கும் உங்களுக்கு பிளாக்காக தெரியுது. நல்லா சுத்தமாக விளக்கியாச்சு, என்ன இல்லாமல்.
லைட்டு வெளிச்சத்துக்கு கூட பளிச்சுன்னு தெரியல, ஆனால் இந்த இந்த வெளிச்சத்துக்கு தான் தெரியுது. பாருங்க, நல்லா பளிச்சுன்னு விளக்கியாச்சு. ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. நான் சாப்பாடு தான் செய்யணுங்க. என்ன காலையிலேருந்து எதுவும் சாப்பிடல. கடை அடைச்சிருப்பாங்க நேரம். அந்த தம்பி குளித்த பின்னாடி அவங்க நாலரைக்கு தான் திறப்பாங்க. அதுக்குள்ளே கொஞ்சம் ஏதாவது சாப்பாடுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு காய் வாங்கிட்டு வந்து தான் சாப்பாடு செய்யணும். அதுக்குள்ளே மழை வந்துருச்சு. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சாப்பாடு சமைச்சி முடிச்சுட்டு விளக்குக்கெல்லாம் பொட்டு வச்சு சாமி விளக்கு பொருத்தணுங்க. சாயந்தரம் சாமி கும்பிட்றதுக்கு கடைக்கு போயிட்டு வந்தால் தான் சாப்பாடு செய்யணும். இன்னும் ரெண்டு பேருமே காலைலேருந்து எதுவும் சாப்பிடல.